Mani Ratnam கமலை வச்சு நாயகன் மற்றும் ரஜினியை வச்சு தளபதி படத்தை இயக்கியிருந்தார். மேலும் பொன்னியின் செல்வன் படத்துடைய இசை வெளியீட்டு விழாவில் ரஜினி மற்றும் கமல் இருவருமே வந்திருந்தாங்க. அப்போது இவர்கள் இருவரையும் சேர்த்து படம் எடுக்க வேண்டும் என்ற ஆசை மணிரத்னம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் இப்போது மணிரத்னம் இயக்கத்தில் கமல் மட்டும்தான் நடிக்க போறாரு. ஒரு புறம் ரஜினியும் செம ஸ்பீடில் அடுத்தடுத்த படங்களை புக் செஞ்சுட்டு வராரு. இப்போது வேட்டையன் படத்தில் நடிச்சிட்டு வரும் நிலையில அடுத்ததாக ஜெயிலர் 2 படத்திற்கான கதையையும் தயாராகி கொண்டிருக்கு. இது தவிர ஐசரி கணேஷ் தயாரிப்பில் ரஜினி நடிக்க ஓகே சொல்லியிருக்காராம். அதே போல கமலும் ஐசரி கணேஷோட வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் நிறுவனத்துக்கு ஒரு படம் பண்ணி தருவதாக சொல்லியிருக்காராம். ஆனால் வேல்ஸ் நிறுவனம் இருவரையும் தனித்தனியாக வச்சு படம் இயக்கினா பட்ஜெட் ரொம்பவே அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்காங்களாம். ஏற்கனவே அவர்களது தயாரிப்பில் உருவாயிட்டு வரும் சில படங்களோட ரிலீஸ் ஆகாமல் கிடப்பில் இருக்கிறதுனால இப்போது கமல் மற்றும் ரஜினி இருவரையும் நடிக்கும் வாய்ப்பு விட்டுவிடக்கூடாது என்பதற்காக ஒரே பட்ஜெட்டில் எடுத்தால் நல்ல வசூலை பெறலாம் என்ற முடிவுக்கு இப்போ வந்திருக்காங்களாம். ஆனால் இருவரையும் வைத்து எடுக்க வேண்டும் என்றால் அதற்கு ஏற்றாற் போல தான் இயக்குனரை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆகையால் அதற்கான வேலையில தான் இப்போது வேல்ஸ் இன்டர்நேஷனல் பார்த்தீங்கன்னா இறங்கியிருக்காங்களாம். அந்த இயக்குனர் ஒருவேளை மணிரத்னமாக இருந்தால் கூட வேற லெவலில் தான் இருக்கும்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களாலும் யோசிக்கப்படுது. அதை தவிர shankar கூட பார்த்தீங்கன்னா அந்த படத்தை எடுக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வாட்டர் பேஸ்டு ஃபிலிம் ஒன்று எடுக்க போகிறோன்னு சொல்லிட்டு shankar அவர்கள் ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். அந்த வாட்டர் பேஸ்டு ஃபிலிமில் பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினியும் நம்ம கமலும் சேர்ந்து நடித்தா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அது எடுக்குவாங்களா இல்லை வேற எந்த டைரக்டர் மாரி செல்வராஜ் கூட பார்த்தீங்கன்னா இப்போ ரஜினியை வச்சு எடுக்கிறதா சொல்லியிருந்தாரு. ஒருவேளை அவரை கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினியும் கமலையும் சேர்த்து வச்சு ஒரு படம் எடுங்கன்னு சொல்லலாம். அதனால பார்த்தீங்கன்னா ஐசரி கணேஷ் போடுற பிளான் வந்து நிச்சயமாக பக்காவாக தான் இருக்கும். ஏற்கனவே அவங்க நிறைய படத்தை வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் ரஜினி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஜெயிலர் 2 மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ஒரு படம், மேலும் சங்கரோட இயக்கத்தில் ஒரு படம், ராஜமௌலியோட இயக்கத்தில் படம்னு போயிட்டு இருக்காரு. நம்ம கமலும் பார்த்தீங்கன்னா Indian 2, தக் லைஃப், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம எச் வினோத் கூட ஒரு படம்னு சொல்லிட்டு பிஸியாக பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த படத்தில் ரொம்பவே போயிட்டு இருக்காரு. அரசியலும் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமல் வந்து இறங்கியிருக்காரு. இதனால வந்து ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் சேர்ந்து திரையில பார்க்க போகிறது ரசிகர்களுக்கு ரொம்பவே ஆர்வமாக இப்போவே பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இன்னும் அஃபிஷியல் அப்டேட் வந்தால் தான் நமக்கு தெரியும். அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் கமலும் ரஜினியும் மறுபடியும் சேர்ந்து நடிச்சாங்கன்னா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்றதை உங்களோட கமெண்ட்டை கீழே சொல்லுங்கள். மேலும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்புறம் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.